ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த பதிவில் செய்யக்கூடிய தொழில் நல்ல விருத்தி நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகவும், வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்து எல்லாமே நல்லதாகவே அமைவதற்கும் செய்ய வேண்டிய வழிமுறைகளை பற்றியும், சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து நம்ம வழிபட்டா அதனால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே சனிக்கிழமைகள்ல பெருமாளை நினைத்து நாம வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும். ஆனால் அதை சரியாகத்தான் நாம கடைபிடிக்கிறோமா என்ற சந்தேகமும் இருக்கும். எப்படி கடைபிடித்தால் பெருமாளுடைய அருளை நம்மால முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றியும், சனிக்கிழமையில வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வங்களை பற்றியும் அதனுடைய விளக்கங்கள் பற்றியும் நாம தெரிந்து கொள்ளலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தினுடைய ஒவ்வொரு நாளுமே நவகிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்திற்குமே உரியதாக சொல்லப்படுது. நவகிரகங்களின் அருளை பெறுவதற்காக அந்தந்த கிரகத்திற்கு உரிய கிழமைகள்ல நாம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த நாள் நமக்கு நல்லதாகவே அமையும். அப்படி எல்லாருக்குமே பயன்படக்கூடிய கிரகமான சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை விரதத்தை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது திருப்பதி ஏழுமலையானுடைய அருளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள். அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் இல்லாம எல்லா சனிக்கிழமைகள்லையும் பக்தர்கள் திருமாலை வேண்டி விரதம் இருப்பது வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு மட்டுமில்லாம பெருமாள் அனுமனை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். சனிக்கிழமை விரதம் இருந்தோம் அப்படின்னா நல்ல உடல் ஆரோக்கியமானது கிடைக்கும், நீண்ட ஆயுளானது பெருகும். அது மட்டும் இல்லாம சனி பகவானை வணங்கும் பொழுது சனீஸ்வர பகவான் பாகுபாடு பார்க்காம கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறே நமக்கு பலன்களையுமே தருவார். அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதத்தையும் நம்மால பெற முடியும். நவ கிரகங்கள்ல மந்த கிரகம் என்றும் நீதி தேவதன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் தான் சனி பகவான். யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு பாரபட்சமே பார்க்காம அவங்க செய்த நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் அடிப்படையில பலன்களை வழங்கக்கூடியவர். இவர் வந்து காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானுடைய மகன் என்று சொல்லப்படுகிறார். மற்ற தெய்வங்களை போல இல்லாம சனி பகவானை வழிபடுவதற்கு தனியான முறைகள், சில கட்டுப்பாடுகள் கண்டிப்பா இருக்கு. எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அந்த அளவிற்கு அள்ளியும் கொடுப்பார். சனியின் அருள் பார்வை பட்டால் பிச்சைக்காரன் கூட அரசனாகி விடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் செய்ய வேண்டியதை பத்தி பார்க்கலாம். அவருடைய ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலமானது அமையுமா. சனீஸ்வரனை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பழமொழியும் இருக்கு. சனி பகவானிடம் எல்லாருமே சற்று பயம் இருக்கும். தெய்வங்களுக்கு கூட சில சமயங்கள்ல சனி பகவான் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவிப்பதாக புராண கதைகளும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய வாழ்நாள்ல ஏழரை ஆண்டுகள் கண்டிப்பா சனி பகவான் பிடித்து அவர்களுக்கு வாழ்க்கை என்பது இதுதான் என்று புரிய வைத்து அதன் பிறகே நன்மைகளையும் வாரி வழங்குவார்.
அவரவர் ராசிகளில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு செல்வார். சனி தோஷம் இருக்கிறவங்க தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சியுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளையும் தருவார். இதுல ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான ஒரு காலம். இந்த சமயத்துல சனியின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்தால் நிச்சயமா அந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். விரதம் இருப்பது என்பது கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை குறைத்து அவருடைய அருளையும் அதன் மூலம் நமது வேண்டுதல்களையும் நிறைவேற்ற ஒரு வழி அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமைகள்ல விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திராடாதி நட்சத்திரம் போன்ற தினங்கள்ல விரதத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு சனிக்கிழமைகள்ல நம்ம விரதம் இருந்தா அப்படின்னா சனி பகவானுடைய அருள் கடாட்சியம் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானின் வாகனம் காகம். காகத்திற்கு உணவு அளிப்பவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களும் சனி பகவானின் அருளுமே கிடைக்கும். சனி கிரகம் அசுப கிரகம். அதனால் சனீஸ்வரரை நேருக்கு நேர் நின்று தரிசிப்பதை நாம தவிர்த்து கொள்வது நல்லது. சனிக்கிழமை தோறும் நவ கிரகங்கள் சுற்றுபவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதிகளில் இரு பக்கங்களும் நின்று நாம வழிபாடுகளை செய்யலாம். சனி பகவானின் கெடு பார்வையால் எந்த தீங்குமே ஏற்படாது. ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் சனி பகவானை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றினால் சனீஸ்வரனின் தாக்கம் குறைந்து ஆபத்துக்கள் வந்து விலகுமாம். இப்போ பெருமாளுக்கு விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையிலேயே எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து அரிசி மாவில் தாமரை பூ கோலம் போட்டு நாம கோலத்தின் நடுவே ஒரு கலசத்துல நீரை நிரப்பி வச்சுக்கணும். சனி பகவானுக்கும் விருப்பமான திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதிக்கும் விருப்பமான வாசமுள்ள மலர்களை நாம சூட்டி வழிபாடு செய்யணும். புது நீல நிற துணியை வைத்து எள் கொண்டு செய்யப்பட்ட பலகாரங்களை நெய்வேத்தியமாக வைக்கணும். விரதம் இருப்பவர்கள் நீல நிற உடைகளை அணியலாம். நெய் தீபங்கள் ஏற்றி சந்தன மனம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தையும் ஸ்தோத்திரங்களையும் சொல்லி பூஜைகள் செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் இருக்கணும். காலையில சிறிது உணவை காகங்களுக்கு நாம வைக்கணும். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபாட நாம செய்யலாம். பூஜை முடித்த பிறகு நெய்வேத்தியங்களை வைத்து நாம படைத்துவிட்டு அதற்கு பிறகு விரதத்தை முடிக்கணும். சனி பகவான் ஆயுள் காரகன். சனிக்கிழமை விரதம் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானம் கிடைக்கும். தொழில் விருத்தியும் உண்டாகும். அந்த நாளில் ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்து தானம் செய்வது நல்லது.
சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு சனி தோஷம் இருந்தால் அது நீங்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறையும். சனி பகவான் பெருமாள் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாகவே கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு சனிக்கிழமை விரதம் இருப்பதற்கு உண்டான வழிமுறைகளும் சனி பகவானையும் பெருமாளையும் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் தெரிய வந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.